அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம மேஜிக் கேட்ஸ் ஸோ இந்த பிஸ்னஸ் கான்செப்ட் தான் பார்க்க போகிறோம். இது தமிழ்நாட்டு கம்பெனின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஃப்ரீ கான்செப்ட், அதனால தான் முக்கியமாக நம்ம எடுத்தோம். ஏன்னா ஃப்ரீ கான்செப்ட் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதனால தான் முக்கியமாக நம்ம எடுத்து அவங்களுக்காக யூஸ் ஆகும்னு சொல்லி சொன்னது. ஸோ நிறைய ஃப்ரீ கான்செப்ட் வந்து நமக்கு கை கொடுத்துருக்கு, நிறைய ஏர்ன் பண்ண முடியும். அதில் கூட நீங்கள் இப்பயே ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. லிங்க் எல்லாமே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜில் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. லாகின் லிங்க்கும் கொடுத்துருக்கேன், ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க்கும் கொடுத்துருக்கேன். மறக்காமல் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு லாகின் லிங்க் வேணால் கேட்டு கூட வாங்கிக்கோங்க. ஏன்னா வந்து சில பேர் லாகின் லிங்கை கிளிக் பண்ணி டேரெக்டாக போய் ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ணுறீங்க, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. நான் ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் மட்டும் தரேன், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு லாகின் லிங்க் கூட கேட்டு வாங்கிக்கோங்க. இல்லை லாகின் லிங்க் எப்படி எடுக்கணும்னு கூட நான் சொல்கிறேன், சரிங்களா? ஓகே, இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பிடிஎஃப் எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டிடுறோம். மேஜிக் கேட்ஸுங்க கம்பெனி பேர். இது வந்து தமிழ்நாட்டு கம்பெனி தான் சொல்லி சொல்லப்படுது. எல்லாமே உள்ளுக்குள்ளே தமிழில் தான் வந்துட்டு இருக்குது, ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பேக், அதாவது ஃப்ரீ பேக்கேஜ், நீங்கள் அமௌண்ட்டே கட்ட தேவையில்லை. டெய்லி வந்து 2 ருபீஸ் வந்து ஏர்ன் பண்ணலாம். எத்தனை நாளைக்கு வேலிடிட்டி? 60 நாளைக்கு வேலிடிட்டி. 120 ருபீஸ் வந்து ப்ராஃபிட்டாக நீங்கள் சம்பாதிக்கலாம், ஃப்ரீயாகவே வந்து சம்பாதிக்க முடியும். ஸோ டாஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இந்த கெட் இன்கம் மட்டும் கிளிக் பண்ண அவ்வளோதான். அது எப்படி நான் சொல்கிறேன், ஓகேவா? ஸோ அதே மாதிரி 500 பேக்கேஜில் ஜாயின் பண்ணி அப்படின்னா டெய்லி 25 ருபீஸ் கிடைக்கும், 60 நாளைக்கு கிடைக்கும். 1500 ப்ளஸ் 500 ப்ராஃபிட், அதாவது போட்டதும் வந்து நமக்கு ரிட்டன் தரதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து இப்போதைக்கு பண்ண வேணாம். ஃபஸ்ட்டு விட்றாலாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம மினிமம் பேக்கேஜ் போட்டு பண்ணி பார்ப்போம், சரிங்களா? இதான் ஓன் ரிஸ்க் எடுத்து தாங்க பண்ணணும். எந்த பேக்கேஜ் போட்டாலும் சரி, ஓன் ரிஸ்க் எடுக்க தேவை இல்லாதவங்க பிஸ்னஸ் பக்கம் வராதிங்க. ஏன்னா வந்து நம்ம பிஸ்னஸ்னாவே லாப நஷ்டங்கள் கலந்தது தான் பிஸ்னஸ். ஸோ சில பேர் சில நல்லவங்க நல்லா லாங் டைம் ரன் பண்ணாங்க அப்படின்னா நமக்கு நல்லா இன்கம் தருவாங்க, சரிங்களா? ஓகே, இப்போ பார்ப்போம். ஓன் ரிஸ்க் எடுக்க தேவையில்லைனா ஜாயின் பண்ண வேணாம். ஸோ இப்போ அடுத்த பேக்கேஜ் பார்ப்போம். 1000 ரூபா பேக்கேஜ், 500 ரூபா டெய்லி சம்பாதிக்கலாம். 60 நாளைக்கு வந்து நமக்கு தராங்க. டெய்லி 50 ரூபான்னு சொல்லிட்டு 3000 ரூபா சம்பாதிக்கலாம். 1000 ரூபா போட்டு 3000 ரூபாய்க்கு சம்பாதிக்கலாம். ஸோ டெபாசிட் பண்ண அமௌண்ட்டையும் வந்து ரிட்டர்ன் தராங்க. ஸோ அடுத்து வந்து 1500 பேக்கேஜில் டெய்லி 80 ரூபா சம்பாதிக்கலாம். 60 நாள் வேலிடிட்டி, 4800 ரூபா மொத்தமாக டோட்டலாக சம்பாதிக்க போகிறோம். ஸோ நம்ம இந்த கான்செப்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணதையும் நம்ம ரிட்டர்ன் தரதா வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதே மாதிரி 3000 பேக்கேஜ் இருக்குது, 5000 பேக்கேஜ் இருக்குது, இதெல்லாம் பார்த்துக்கோங்க எவ்வளோ கிடைக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நாமளும் தனியாக ஒரு சார்ட்லாம் கிரியேட் பண்ணி போடுறோம், சரிங்களா? ஃபஸ்ட்டு ஃப்ரீயாக ஜாயின் பண்ணுங்கள். அடுத்தடுத்த விஷயங்கள் நம்ம வந்து அடுத்தடுத்த இதில் பார்ப்போம். ஸோ இந்த பிடிஎஃப் வேணாலும் நம்ம கேட்டு வாங்கிக்கோங்க. நம்ம டெலிகிராம் சேனல் போட்டிருக்கோம், நீங்கள் எடுத்துக்கலாம், சரிங்களா? 10,000 மேக்ஸிமம் 10,000 வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணி நம்ம டெய்லி 500 கூட சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இதில் கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு பெரிய பேக்கேஜ் தான் போடாமல் சின்ன பேக்கேஜ் மட்டும் போடுங்க. அது ஃப்ரீயில் பண்ணுங்கள், இல்லைனா 500 வந்து போட்டு பண்ணிக்கலாம். இப்போதைக்கு ஃப்ரீயில் ஜாயின் பண்ணுங்கள். அடுத்தடுத்து ஒவ்வொன்றா விட்ரா எடுத்துகிட்டு நம்ம வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா? அடுத்தது எப்படி டெபாசிட் பண்ணுறது, எப்படி உள்ளுக்குள்ளே போய் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணலாம் நம்ம பார்ப்போம். ஸோ இந்த கான்செப்ட்டில் 3 லெவல் இன்கம் இருக்குது. ஸோ டேரக்ட் ரெஃபர் எல்லாமே 10%, அதாவது டேரக்ட் ரெஃபரில் நீங்கள் ஒரு நபர் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா அவர் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி உள்ள வராரோ 10% வந்து உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி டெய்லி கிடைக்குமா இல்லை ஒன் டைம் தான் கிடைக்குமா சொல்லி நம்ம ட்ராவல் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஏன்னா அந்த இன்ஃபர்மேஷன் நமக்கு வந்து வரல. ஸோ நமக்கு வந்து இது மட்டும் நம்ம ட்ராவல் பண்ணி பார்த்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணலாம், சரிங்களா? ஓகே, இதில் வந்து மினிமம் விட்ரா வந்து 50 ரூபா வந்தால் விட்ரா பண்ணிக்கலாம். எந்த வித சார்ஜஸும் பிடிக்க மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. விட்ரா பண்ணால் 24 ஹவர்ஸில் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ட்ராவல் பண்ணி பார்ப்போம், சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மொபைல் நம்பருக்கு ஒரு ஐடி தான். ரெஃபர் பண்ணால் கட்டாயம் கிடையாது. ரெஃபர் பண்ணால் அதிகமாக இன்கம் சம்பாதிக்கலாம், எந்த கேஒய்சியும் பண்ண தேவையில்லை, சரிங்களா? நம்ம ஈஸியாகவே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்ப்போம், ட்ராவல் பண்ணி பார்ப்போம். இது வந்து எந்த அளவுக்கு வந்து கொண்டு போவோம்னு நமக்கு தெரியாது, ஆனால் கொண்டு போகிற வரைக்கும் நம்ம வந்து சம்பாதிக்கலாங்க, சரிங்களா? ஸோ ஃப்ரீயாக ஜாயின் பண்ணி பார்க்கலாம் எல்லாமே.
ஓகே, வாங்க இப்போ வந்து எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம், எப்படி ஐடி ஆக்டிவேட்லாம் பண்ணலாம்னு சொல்லி பார்ப்போம், சரிங்களா? ஓகே, எந்த ஒரு பிஸ்னஸ் பற்றி நம்ம சொன்னாலுமே வந்து ஃபஸ்ட் நம்ம டெலிகிராம் சேனல் தான் வந்து நம்ம போடுவோம். ஸோ நம்ம டெலிகிராம் சேனல் நீங்கள் என்ன ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அந்த லிங்க் நான் தந்திருக்கேன். என்னோட டெலிகிராம் சேனல் லிங்க் தந்திருக்கேன், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ ஜாயினிங் லிங்க் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க்னு போட்டு கீழே கை மார்க் போட்டிருப்பேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். ஸோ நான் கிளிக் பண்ணுற பாருங்கள். ஸோ கிளிக் பண்ணோன்னே இந்த மாதிரி தான் கேட்கும், ஓகேவா? இங்கே உங்கள் மொபைல் நம்பர் மட்டும் கொடுத்துக்கோங்க. ஸோ உங்கள் மொபைல் நம்பர் வேணும் அது கொடுங்க. இதெல்லாம் எதுவும் சேஞ்சஸ் பண்ண முடியாது. மொபைல் நம்பர் வேணுமோ அது மட்டும் கொடுத்துக்கோங்க, சரிங்களா? இப்போ நான் கொடுக்குறேன் பாருங்கள். உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பிடிச்ச பாஸ்வேர்ட் போட்டுக்கோங்க. அடுத்து வெரிஃபிகேஷன் கோடு, இந்த கோடை வந்து இங்கே போட்டுக்கோங்க. போட்டு இதை அப்படியே விட்டுருங்க. இது வந்து என்னோட கோடு, இதை அப்படியே விட்டுருங்க, சரியா? ஸோ அடுத்து ரிஜிஸ்ட்ரேஷன் சொல்லி கிளிக் பண்ணிடுங்க. இந்த மூணு தான் நீங்கள் என்டர் பண்ண போறீங்க. இதை அப்படியே விட்டுற போறீங்க. மூணு மட்டும் என்டர் பண்ணிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுங்க, சரிங்களா? ஓகே, நமக்கு வந்து லாகின் பண்ணால் ஓகே, நம்ம லாகின் பண்ணோன்னே இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ இதில் பாருங்கள், இணைந்து கொண்டதுக்கு நன்றி, அதிக வருமானம், விரைவான பே அவுட் அப்படின்னு சொல்லி போட்டு நமக்கு டெய்லி அப்டேட் தெரிஞ்சுக்கொள்ள டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணால் டெலிகிராம் சேனலில் டேரெக்டாக வந்து போகுங்க, சரிங்களா? நல்ல மொபைலாக வச்சிருந்தீங்கன்னா டேரெக்டாக வந்து அதுவே கூட்டு போய் ஜாயின் பண்ண விட்டுரும். ஸோ இங்கே ஜாயின் கேட்டால் ஜாயின் கொடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து புதுசாக இப்போ தான் வந்து நம்ம ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இப்போ தான் 170 பேர் வந்திருக்காங்க. நிறைய பேர் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இதில் எல்லாமே வந்து பிடிஎஃப்பும் இதில் கொடுத்துருக்காங்க, நீங்கள் பார்த்துக்கலாம். இதுக்குள்ளேயே வந்து எல்லாமே அப்டேட் பண்ணுவாங்க நமக்கு. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்டர் மார்க் பட்டன் கிளிக் பண்ணால் அந்த பாப்அப் மெசேஜ் போயிடும். ஸோ இதில் வந்து என்னென்ன பிளான் சொல்லி இருக்குன்னு சொல்லி இதுக்குள்ளேயே போட்டிருப்பாங்க. ஸோ ஃப்ரீ பிளான், இந்த பிளான் தான் நம்ம எடுக்க போகிறோம், ஓகேவா? ஸோ அடுத்து வந்து என்னென்ன பிளான் இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கலாம். உள்ளுக்குள்ளே வந்து பார்த்துக்கலாம். எவ்வளோ இன்கம் கிடைக்குன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. டெய்லி எவ்வளோ இன்கம் கிடைக்குன்னு சொல்லி போட்டிருப்பாங்க, நீங்களாம் பார்த்துக்கோங்க. ஸோ ஃப்ரீ பிளான் மட்டும் இப்போதைக்கு எடுங்க, ஓகேவா? மீதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த பிளான் நான் சொல்லி தந்துடுறேன் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. நான் வந்து இந்த பிளான் எடுத்தேன்னா நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து ஃப்ரீயில் மட்டும் ஜாயின் பண்ணுங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு. அதுக்கப்புறமா வந்து எப்படி பேக்கேஜ் எடுக்கலாம்னு சொல்லி ஒவ்வொன்றா நான் சொல்கிறேன். அதுக்கப்புறமா நீங்கள் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ ஃப்ரீ இன்வெஸ்ட் நவுன்னு சொல்லியிருக்கா. சரி, இதுக்குள்ளே வந்துட்டீங்க. இங்கே பாருங்க, இந்த ஃப்ரீ கிளாட்டில் இன்வெஸ்ட் நவுன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? அவ்வளோதான். மேலே வந்துச்சுன்னா கன்ஃபார்ம் நவுன்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நவுன்னு சொல்லி கொடுத்துட்றோம். அவ்வளோதான், பர்ச்சேஸ் ஆகிடுச்சு. கங்க்ராச்சுலேஷன்ஸ் சொல்லி வந்துருச்சு பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டோமா அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு இப்போ அப்போ அடிக்கடி வந்து பாப்பப் மெசேஜ் நோட்டீஸ் போடுற மாதிரி வந்துட்டு இருக்கோம். இன்டர்மார்க் கிளிக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இன்வெஸ்ட் நவுன்னு சொல்லி இருக்குது பார்த்தீங்களா? சாரி, இன்வெஸ்ட்னு சொல்லி இருக்குது பார்த்தீங்களா? இதுக்குள்ளே வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே பர்ச்சேஸ் பண்ணதெல்லாம் இங்கே காட்டிகிட்டு இருக்கோம். இங்கே ஸ்டார்ட் நவுன்னு சொல்லி கொடுத்தாங்க. ஸ்டார்ட் now, இது கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லாம் இருக்குது. ஸ்டார்ட் நவுன்னு சொல்லி அதை கிளிக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ரன்னிங் சொல்லி வரும். ரன்னிங் வந்துச்சு அப்படின்னா அடுத்த 24 ஹவர்ஸ் கழிச்சு உங்களுக்கு டாஸ்க் வந்து வரும். கிளைம்டு அப்படின்னா கெட் இன்கம் சொல்லி வரும். அது கிளிக் பண்ணாவே போதும். நம்ம அது நாளைக்கு நம்ம சொல்கிறோம். இப்போ நைட்டு வந்து 10 மணிக்கு நம்ம போடுறோம். நாளைக்கு தான் 10 மணிக்கு வந்து நமக்கு ஆகும். வந்துச்சுன்னா நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன், சரிங்களா? 24 ஹவர்ஸ் கழிச்சு தான் டாஸ்க்கு ஸ்டார்ட் ஆகும். அதை சொல்லிடுறேன், ஓகேங்களா? வெயிட் பண்ணுங்கள். அதே மாதிரி இதில் வந்து டீம் கொடுத்தா டீம் ஆப்ஷனில் போனீங்கன்னா எத்தனை பேர்த்த ரெஃபர் பண்ணுறீங்கன்னு சொல்லி இதில் பார்த்துக்கலாம். நீங்கள் இதில் வந்து கவுண்டிங்லாம் வந்துட்டு இருக்கும். சரிங்களா? அவங்க எவ்வளோ டெபாசிட் பண்ணுறாங்க எல்லாமே வந்து இங்கே இந்த இடத்துல ஷோ ஆகிட்டு இருக்கும். 3 லெவல் இன்கம் இருக்குது. அதனால் இலவசமாக ஜாயின் பண்ணி டீம் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த ப்ரொஃபைல் ஆப்ஷனுக்குள்ளே போனீங்க அப்படின்னா இங்கேயே நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ரீசார்ஜ், அதாவது வாலெட்டில் மணி லோட் பண்ணணும்னா லோட் பண்ணிக்கலாம். லோட் பண்ணிட்டு நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். இப்போ ரீசார்ஜ் கிளிக் பண்ணுற பாருங்கள். ஸோ அவங்களோட யூபிஐ 123ன்னு சொல்லி யூபிஐ நம்பர் தான் கொடுத்துருப்பாங்க. நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறோம்னு சொல்லி இங்கே 500ரூவானா 500ரூவான்னு கிளிக் பண்ணி நீங்கள் முதல்ல ரீசார்ஜ் இந்த வாலெட்டில் லோட் பண்ணிக்கணும். ஸோ லோட் பண்ணிட்டு தான் நம்ம போய் பர்ச்சேஸ் பண்ண முடியும் அடுத்த பேக்கேஜ். ஓகேங்களா? ஸோ இப்போ கிளிக் பண்ணிட்டேன். நான் யூபிஐ 1ன்னு சொல்லி கிளிக் பண்ணுறேன். ஸோ இந்த யூபிஐ அட்ரஸை காப்பி பண்ணிவிட்டு இந்த காப்பி பண்ணால் காப்பி ஆகிடும். ஸோ நீங்கள் ஜிபே போய்ட்டு நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டு வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். அதுவும் நான் பண்ணி காட்டிடவா? அதில் அடுத்த வீடியோவில் நான் பண்ணி காட்டுறேன். இப்போ வேணாம், நீங்கள் ஃப்ரீயாக மட்டும் ஜாயின் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்த வீடியோ நான் வந்து எப்படி பண்ணணும்னு சொல்லி பண்ணி காட்டுறேன். ஸோ உங்களுக்கு சொல்கிறேன். பண்ணிவிட்டு வந்து நீங்கள் ட்ரான்சாக்ஷன் நம்பர்லாம் போட்டு கன்ஃபார்ம் பே கொடுத்துட்டீங்க அப்படின்னா வாலெட்டில் லோட் ஆயிடும். இல்லை வாலெட்டில் லோட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அடுத்த, அதாவது இந்த இடத்துல வந்துச்சு அப்படின்னா நீங்கள் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஹோமில் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து இந்த பிளானில் காட்டிட்டு இருக்கு பார்த்தீங்களா? ஸோ 500 லோட் பண்ணிங்கன்னா இன்வெஸ்ட் டவுன் சொல்லி கொடுத்து அதுக்கப்புறம் இன்வெஸ்டரில் போயிட்டு ஸ்டார் டவுன் சொல்லி கொடுத்தோம்ல, அதே மாதிரி வந்து நம்ம கொடுக்கணும். அவ்வளோதான். சரிங்களா? ஸோ கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி இங்கே ப்ரொஃபைல் ஆப்ஷனுக்கு போய்க்கோங்க. பேங்க் டீட்டெயில் ஆட் பண்ணணும் அப்படின்னா இங்கே பேங்க்னு சொல்லியிருக்கு. இந்த பேங்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட நேம் கொடுத்துக்கோங்க. ஓகேவா? உங்களோட நேம் கொடுத்துட்டு யூபிஐ கேட்டிருக்காங்க. யூபிஐ, அதாவது யூபிஐயில் தான் பேமெண்ட் போடுறாங்க போல். அதனால் யூபிஐ நம்பரை கொடுக்க சொல்கிறாங்க. உங்கள் யூபிஐ அட்ரஸ் கொடுத்துக்கோங்க. சரிங்களா? யூபிஐ அட்ரஸ் கொடுத்துட்டு சப்மிட் பேங்க் சொல்லி கொடுத்துருங்க. யூபிஐ அட்ரஸ் எல்லாத்துக்கும் இருக்கும். ஜிபேயில் நீங்கள் வந்து ஹோம் பே ஜிபேயில், அதாவது ரைட் சைடு டாப்பில் 3 புள்ளி கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி பார்த்தாவே உங்களுக்கு வந்து எல்லா யூபிஐ நம்பர்லாம் ஷோ ஆகும். அதுதான் உங்களோட யூபிஐ நம்பர் உங்களுக்கு தான் தெரியணும். ஓகேவா? அது தெரியாமல் இருந்தீங்கன்னா கொஞ்சம் வேஸ்ட்டு தான். அதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களோட யூபிஐ நம்பர் என்னவோ அதை கொடுத்து சப்மிட் பேங்க்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. ஓகேவா? அது கொடுத்துட்டீங்க அப்படின்னா 500 ரூபா வந்தால் நம்ம விட்ரா பண்ணிட்டே இருக்கலாங்க. சரிங்களா? 500 ரூபா வந்தால் விட்ரா பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பண்ணிப்போம். ஃப்ரீ கான்செப்ட், அதனால தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். நிறைய பேர் இதான் விரும்புவீங்க, அதனால தான் நம்ம எடுத்து பண்ணிகிட்டு இருக்கோம். இதுலேயும் நல்லாவே ஏர்ன் பண்ண முடியும். ஓகேவா? நீங்களும் நல்லா டீம் எடுக்கவும் முடியும் ஃப்ரீ கான்செப்ட்டில். ஸோ ஜாயின் பண்ணி உள்ளே வந்து அடுத்து மினிமம் பேக்கேஜ் நம்ம அடுத்து போட முடிஞ்சால் போடுவோம், இல்லைனா ஃப்ரீயில் கூட நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள். சரிங்களா? அது அளவுக்கு அதிகமான பேக்கேஜ்லாம் போட வேணாம் இப்போதைக்கு. நல்லா கம்மியான பார்த்து நம்ம போட்டுக்கலாம். சரிங்களா? ஓகே, எப்படி விட்றா அதெல்லாம் தரான்னு சொல்லி பார்ப்போம். ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதை விட முழுமையான விவரங்களோட நம்ம வந்து சொல்கிறோங்க. சரிங்களா? ஸோ நன்றி. ஜாயின் பண்ணவங்களாம் வந்து நானும் வந்து எடுத்து குரூப்பில் ஆட் பண்ணிடுறேன். ஸோ நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நம்ம இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.